நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம ஜானகி எல்லாத்தையுமே மனசுக்குள்ளே போட்டு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி வச்சு, அதாவது எல்லா வேதனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து இப்போ கடைசியில் அவங்களோட உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலைமை ஏற்பட ஆரம்பிச்சிருது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அதாவது இது ரெண்டாவது அட்டாக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியா கௌதம் சைலண்ட்டாக போய் அது ஹார்ட் அட்டாக் அப்படின்ற ஒரு விஷயத்தையே யாருக்குமே தெரியப்படுத்தலை. ஏன் நம்ம ஜானகி கூட வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக பார்த்துட்டு இருந்தாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம ஜானகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ஆகிடக்கூடாது, நம்ம அத்தைக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, நம்ம அம்மாவுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் இலக்கியாவும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கார்த்திக் பண்ண வேலையால் இப்படி நடக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் டாக்டர்ஸ் எல்லாமே இப்போது கையை விரிக்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆல்ரெடியே இவங்களுக்கு மைல்டாக ஹார்ட் அட்டாக் வரும்போதே சொன்னேன், அவங்க இன்னொரு அட்டாக் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அவங்க சீரியஸ் கண்டிஷனில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் பண்ண வேலையால் தான் இது எல்லாமே. அதாவது நம்ம ஜானகி அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருந்தாங்க 2 பிள்ளைய வச்சுக்கிட்டு. ஆனால் கடைசியில் கார்த்திக் அஞ்சலி கூட சேர்ந்து பண்ண காரியத்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போது அவங்களோட உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்தான நிலைமைக்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இப்போது நம்ம ஜானகிக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலி அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கெட்சை போட்டு வச்சிருந்தான். இப்போது கௌதம் பேரில் இருக்கக்கூடிய மொத்த சொத்து, பணம், டாக்குமெண்ட்டு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கார்த்திக் பேரில் எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக்கை கொஞ்சம் கொஞ்சமாக மைண்ட் வாஷ் பண்ண ஆரம்பித்தா. அதாவது கார்த்திக், இந்த சொத்து எல்லாமே உங்கள் பேர்லேயே இருந்துச்சு அப்படின்னா கௌதமும் இலக்கியாவும் அது எல்லாத்தையுமே கேஸ் போட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவங்க கேஸ் போடுறதுக்கு தயாராக இருக்காங்களாம், அதனால் அது எல்லாத்தையுமே என் பேரில் மாற்றிருங்க, உங்கள் பேரில் இருந்தால் என்ன, என் பேரில் இருந்தா என்ன, எல்லாமே ஒன்று தானே, நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று தானே அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சுட்டா அந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி பேருக்கு மாற்றுறதுக்காக. இப்போது கார்த்திக் என்ன பண்ணுவார்? ஏன்னா கார்த்திக் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி மேலே அவ்வளோ பாசமாக, பொண்டாட்டி அவ்வளோ நம்பிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா என்ன பண்ணணும், பொண்டாட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு எல்லா சொத்தையுமே அஞ்சலி பேர்த்துக்கு மாற்றுறதுக்கு அவரும் தயாராகிட்டாங்க. உண்மையிலேயே நம்ம கார்த்திக் ரொம்ப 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 நல்லவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஆனால் சொல்லக்கூடாது, அதாவது கேட்கக்கூடாது இது எல்லாத்தையுமே கேட்டு, யாருக்கு பேச்சை கேட்கக்கூடாதோ அது எல்லாத்தையுமே கேட்டு இவ்வளோ பெரிய தப்பை பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிலமையில எல்லாரையுமே நம்ம கார்த்திக் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அஞ்சலியோட பேருக்கு உடனடியாக மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே, அதாவது இவங்க வந்து கௌதம் கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கினாங்களோ அடுத்ததாகவே வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக டாக்குமெண்ட் எல்லாமே ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு அஞ்சலி பேருக்கு இந்த சொத்து எல்லாமே மாறதுக்காக. ஏன்னா டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கணும் அப்படின்றதுக்காக. இதில் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி வேற சப்போர்ட் இருக்கிறதுனால ஈஸியாக எல்லாத்தையுமே முடிக்கிறதுக்கு இந்த அஞ்சலி தயாராக ஆரம்பிச்சிட்டா. உண்மையிலே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு சீக்கிரமாக இது எல்லாத்தையுமே அஞ்சலி பண்ணுவான்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுலேயும் கார்த்திக் பேரில் வச்சுருந்தா கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் அம்மா மேலே இருக்க பாசத்தில், அண்ணன் அதுக்கப்புறம் அண்ணன் பொண்டாட்டி மேலே இருக்க பாசத்தில், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் அவன் எல்லா சொத்தையுமே தூக்கி கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஏற்பாடுகள் சீக்கிரம் சீக்கிரமாக நடந்துகிட்டு இருக்கு. கார்த்திக்கும் ஒத்துக்கிட்டு நேராக ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அங்கே போய் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது அங்கே போயிட்டு கரெக்டாக அந்த பத்திரத்தில் சைன் போட போகிற அந்த நேரத்தில் தான் கார்த்திக்கு தன்னோட அம்மா, அதாவது ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிய வருது. உண்மையிலேயே அது தெரிய வருது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கார்த்திக் இருந்துட்டு அந்த சைனை போடாமல் குடுகுடுன்னு தன்னோட அம்மாவை பார்க்கறதுக்காக ஓடோடி வர ஆரம்பிச்சுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா இருக்கிற நிலமையை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதாவது நம்ம கௌதம் கிட்டேயும் இலக்கியா கிட்டேயும் இப்போ சுத்தமாக பணம் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கூட பணம் இல்லை. ஆனால் இங்கே ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவங்களுக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னு உடனே நம்ம கௌதமும் இலக்கியாவும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடன் வாங்கி எல்லாத்தையுமே புரட்டி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போது நம்ம கார்த்திக்கு நல்லாவே தெரிய வந்திருக்கும், கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் இந்த சொத்து மேலேயும் மற்ற மேலேயும் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நம்ம கௌதம் இலக்கியா கூட ஜானகி கிளம்பி போகும்போது நம்ம கார்த்திக் ஒன்று நினச்சாங்க, அவங்க கிட்ட சொத்து இருந்ததுனாலையும் அதாவது சொத்துக்காக மட்டுமே தான் இங்கே நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அந்த சொத்து எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு எப்பயோ உங்களை அனாதையாக்கியிருப்பாங்க, இப்போது நான் உங்கள் பெத்த புள்ள கூப்பிட்றேன், நீங்கள் வராமல் போனீங்கல்ல, கண்டிப்பாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கழட்டி விட்டுருவாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம கார்த்திக் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தன்னோட அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது பெத்து எடுக்கல அப்படின்னாலுமே கூட நம்ம கௌதம் அவங்கள உண்மையான அம்மாவை தான் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ கார்த்திக்கை புரிஞ்சு போச்சு. இங்கே வந்ததுக்கப்புறமா கௌதம் கிட்டையும் இலக்கிய கிட்டையும் அம்மாவுக்கு என்னாச்சுன்னா டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தெளிவுபடுத்துகிறாங்க. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு என்னை மன்னிச்சிருங்கண்ணே, என்னால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வந்துடுச்சு, அம்மா இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே காரணம், நான் அவங்க கிட்ட இருந்த அந்த சொத்தை பிடுங்கினது இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஹெல்த்தை இவ்வளோ பாதிச்சிடுச்சு, இதுக்கு மேலே நான் இப்படி பண்ண மாட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்த்தும் கார்த்திக் பேச ஆரம்பிச்சிடறான். அதாவது அந்த ஒரு டைமில் கார்த்திக், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை விட்டு, அதாவது உங்களை எல்லாரையும் விட்டும் போனாலும் சரி, நீ உன் அண்ணனை மட்டும் விட்டுறாதப்பா, உன் அண்ணன் ரொம்ப நல்லவன், அப்படி இப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. கடைசியில் தான் நம்ம கார்த்திக் வந்துட்டு, அண்ணா என்னை மன்னிச்சிருந்தேன், இந்த சொத்து எல்லாத்தையுமே நான் உன் பேருக்கே மாற்றி வச்சிடுறேன், எனக்கு அம்மா தான் முக்கியம், நான் அஞ்சலி பேச்சை கேட்டுட்டு என்னென்னமோ ஆடிட்டேன், நீங்கள் வந்து இப்போ எனக்கு சொத்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுங்க, எனக்கு அம்மாவோட உயிர் தான் முக்கியம், அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது, அதுக்காக இந்த சொத்து தான் வந்து இப்போ இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னா இந்த சொத்து எனக்கு தேவையில்லைண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் வந்து இப்போ கதறி ஆரம்பிச்சிடறான். உண்மையிலேயே இந்த ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா கார்த்திக் மட்டும் அந்த அஞ்சலி பேரில் சொத்து எதையுமே மாற்றாமல் அதுக்கு முன்னாடியே நம்ம கௌதம் கிட்ட வந்து கௌதம் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு இந்த சொத்து எல்லாத்தையுமே கௌதம் பேருக்கே மாற்றி வச்சுட்டாரு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. எல்லாமே ஈஸியாக நடக்கும், எல்லாமே ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். அஞ்சலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் துண்டை போட்டுட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமே போட்ட பிளானே வேறு. அப்படி இருக்கும்போது நம்ம கௌதமும் கார்த்திக்கும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால பண்ண முடியாது. ஒரு பக்கம் இலக்கியாவும் அஞ்சலியோட சுயரூபத்தை வீடியோவாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. நீ நினைக்கிற மாதிரி அஞ்சலி கிடையாது கார்த்திக், நீ என்ன தான் எங்களை தப்பாக நினச்சிக்கோ, திட்டு அடி என்ன எல்லாத்துக்குமே உனக்கு உரிமை இருக்குது, இந்த சொத்து எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது, சொத்து எல்லாத்தையுமே நீ உன் பேர்லேயே வச்சுக்கோ, அதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் உன் பொண்டாட்டி அஞ்சலி இவ்வளோ கேவலமானவ தான், அவள் உன்னையே அந்த சொத்தை பிடுங்கிட்டு துரத்துறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கா, இப்போ கூட நீ எங்கேருந்து வந்தேன்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பாரு கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தான் கார்த்திக்கு நல்லா தெளிவாக புரிய வருது. ஏன்னா அஞ்சலி ஒரு செகண்ட் கூட கேப் விடவே இல்லை. அதாவது நம்ம கார்த்திக்கு யோசிக்கிறதுக்கு டைம் கொடுக்கவே இல்லை, எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு முடிச்சு கடைசியில் ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் போயாச்சு. அப்படி இருக்கும்போது உண்மையானவளாக இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டா கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. அப்போ தான் கார்த்திக்கு எல்லாமே தெளிவாக புரிய வருது, நம்ம எவ்வளோ பெரிய தப்பை பண்ண பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.